ஓம் ஸ்ரீ சாய்ராம். சாய்பாபா உபதேசித்த பொன்மொழிகள். விசுவாசம் நிறைந்த இதயத்துடன் என்னை நினைத்தால் போதும். சுயநலம் கருதாது என்னை வழிபடுங்கள். எல்லா மங்களங்களும் விளையும். நம் சாய் அப்பாவின் கருணைக் கடைக்கண் பார்வைப்பட்டாலே போதுமே. இவ்வுலக இகபர சுகங்களிலிருந்தும் பந்தங்களிலிருந்தும் நாம் கரை சேரலாம். கற்பக விருட்சத்தின் நிழலிலே இருந்து தவம் செய்தால் வேண்டிடும் வரங்களைப் பெற்றிடலாம் என்பதாகத்தானே நம் இதிகாச புராணங்கள் வாயிலாக அறிகின்றோம். அப்படியான கற்பக விருட்சத்திற்கு ஈடான ஒரு திருவடி இந்த கலிகாலத்திலே நமக்கு கிடைத்திருக்கிறது என்றால் அது நம் சாய்நாதன் திருவடிதானே. அந்த திருவடியிலே வீழ்ந்து சரணாகதியாகி பிரார்த்திப்பது என்பது இவ்வுலகு மட்டுமன்றி ஈரேழு பதினான்கு லோகங்களிலும் வியாபித்துள்ள குருமகாரத்தினங்களுடைய பாதாரவிந்தந்தனிலே சரணாகி ஆகியதற்கு ஒப்பாகுமல்லவா? இன்றைய குருப்புகழ் மூலமாக அப்படியான தொரு பிரார்த்தனையைச் செய்வோமே. எங்கும் எதிலும் சாயப்பா வியாபித்திருக்கிறார். ஓம் ஸ்ரீ சாய்ராம். двадцять п'яте березня дві тисячі двадцять п'ятого року. நேசமுடன் விஜயராகவன். ஓம் ஸ்ரீ சாய்ராம். சாய்பாபா உபதேசித்த பொன்மொழிகள். விசுவாசம் நிறைந்த இதயத்துடன் என்னை நினைத்தால் போதும். சுயநலம் கருதாது என்னை வழிபடுங்கள். எல்லா மங்களங்களும் விளையும். நம் சாய் அப்பாவின் கருணைக் கடைக்கண் பார்வைப்பட்டாலே போதுமே. இவ்வுலக இகபர சுகங்களிலிருந்தும் பந்தங்களிலிருந்தும் நாம் கரை சேரலாம். கற்பக விருட்சத்தின் நிழலிலே இருந்து தவம் செய்தால் வேண்டிடும் வரங்களைப் பெற்றிடலாம் என்பதாகத்தானே நம் இதிகாச புராணங்கள் வாயிலாக அறிகின்றோம். அப்படியான கற்பக விருட்சத்திற்கு ஈடான ஒரு திருவடி இந்த கலிகாலத்திலே நமக்கு கிடைத்திருக்கிறது என்றால் அது நம் சாய்நாதன் திருவடிதானே. அந்த திருவடியிலே வீழ்ந்து சரணாகதியாகி பிரார்த்திப்பது என்பது இவ்வுலகு மட்டுமன்றி ஈரேழு பதினான்கு லோகங்களிலும் வியாபித்துள்ள குருமகாரத்தினங்களுடைய பாதாரவிந்தந்தனிலே சரணாகி ஆகியதற்கு ஒப்பாகுமல்லவா? இன்றைய குருப்புகழ் மூலமாக அப்படியான தொரு பிரார்த்தனையைச் செய்வோமே. எங்கும் எதிலும் சாயப்பா வியாபித்திருக்கிறார். ஓம் ஸ்ரீ சாய்ராம். двадцять п'яте березня дві тисячі двадцять п'ятого року. நேசமுடன் விஜயராகவன். ஓம் ஸ்ரீ சாய்ராம். சாய்பாபா உபதேசித்த பொன்மொழிகள். விசுவாசம் நிறைந்த இதயத்துடன் என்னை நினைத்தால் போதும். சுயநலம் கருதாது என்னை வழிபடுங்கள். எல்லா மங்களங்களும் விளையும். நம் சாய் அப்பாவின் கருணைக் கடைக்கண் பார்வைப்பட்டாலே போதுமே. இவ்வுலக இகபர சுகங்களிலிருந்தும் பந்தங்களிலிருந்தும் நாம் கரை சேரலாம். கற்பக விருட்சத்தின் நிழலிலே இருந்து தவம் செய்தால் வேண்டிடும் வரங்களைப் பெற்றிடலாம் என்பதாகத்தானே நம் இதிகாச புராணங்கள் வாயிலாக அறிகின்றோம். அப்படியான கற்பக விருட்சத்திற்கு ஈடான ஒரு திருவடி இந்த கலிகாலத்திலே நமக்கு கிடைத்திருக்கிறது என்றால் அது நம் சாய்நாதன் திருவடிதானே.
அந்த திருவடியிலே வீழ்ந்து சரணாகதியாகி பிரார்த்திப்பது என்பது இவ்வுலகு மட்டுமன்றி ஈரேழு பதினான்கு லோகங்களிலும் வியாபித்துள்ள குருமகாரத்தினங்களுடைய பாதாரவிந்தந்தனிலே சரணாகி ஆகியதற்கு ஒப்பாகுமல்லவா? இன்றைய குருப்புகழ் மூலமாக அப்படியான தொரு பிரார்த்தனையைச் செய்வோமே. எங்கும் எதிலும் சாயப்பா வியாபித்திருக்கிறார். ஓம் த்ரீ சாய்ராம். двадцять п'яте березня дві тисячі двадцять п'ятого року நேசமுடன் விஜயராக. ஓம் த்ரீ சாய்ராம். சாய்பாபா உபதேசித்த பொன்மொழிகள். விசுவாசம் நிறைந்த இதயத்துடன் என்னை நினைத்தால் போதும். சுயநலம் கருதாது என்னை வழிபடுங்கள். எல்லா மங்களங்களும் விளையும். நம் சாய் அப்பாவின் கருணைக் கடைக்கண் பார்வைப்பட்டாலே போதுமே. இவ்வுலக இகபர சுகங்களிலிருந்தும் பந்தங்களிலிருந்தும் நாம் கரை சேரலாம். கற்பக விருட்சத்தின் நிழலிலே இருந்து தவம் செய்தால் வேண்டிடும் வரங்களை பெற்றிடலாம் என்பதாகத்தானே நம் இதிகாச புராணங்கள் வாயிலாக அறிகின்றோம். அப்படியான கற்பக விருட்சத்திற்கு ஈடான ஒரு திருவடி இந்த கலிகாலத்திலே நமக்கு கிடைத்திருக்கிறது என்றால் அது நம் சாய்நாதன் திருவடிதானே. அந்த திருவடியிலே வீழ்ந்து சரணாகதியாகி பிரார்த்திப்பது என்பது இவ்வுலகு மட்டுமன்றி ஈரேழு பதினான்கு லோகங்களிலும் வியாபித்துள்ள குருமகாரத்தினங்களுடைய பாதாரவிந்தந்தனிலே சரணாகி ஆகியதற்கு ஒப்பாகுமல்லவா? இன்றைய குருப்புகழ் மூலமாக அப்படியான தொரு பிரார்த்தனையைச் செய்வோமே. எங்கும் எதிலும் சாயப்பா வியாபித்திருக்கிறார். ஓம் த்ரீ சாய்ராம். двадцять п'яте березня дві тисячі двадцять п'ятого року நேசமுடன் விஜயராக. ஓம் த்ரீ சாய்ராம். சாய்பாபா உபதேசித்த பொன்மொழிகள். விசுவாசம் நிறைந்த இதயத்துடன் என்னை நினைத்தால் போதும். சுயநலம் கருதாது என்னை வழிபடுங்கள். எல்லா மங்களங்களும் விளையும். நம் சாய் அப்பாவின் கருணைக் கடைக்கண் பார்வைப்பட்டாலே போதுமே. இவ்வுலக இகபர சுகங்களிலிருந்தும் பந்தங்களிலிருந்தும் நாம் கரை சேரலாம். கற்பக விருட்சத்தின் நிழலிலே இருந்து தவம் செய்தால் வேண்டிடும் வரங்களை பெற்றிடலாம் என்பதாகத்தானே நம் இதிகாச புராணங்கள் வாயிலாக அறிகின்றோம். அப்படியான கற்பக விருட்சத்திற்கு ஈடான ஒரு திருவடி இந்த கலிகாலத்திலே நமக்கு கிடைத்திருக்கிறது என்றால் அது நம் சாய்நாதன் திருவடிதானே. அந்த திருவடியிலே வீழ்ந்து சரணாகதியாகி பிரார்த்திப்பது என்பது இவ்வுலகு மட்டுமன்றி ஈரேழு பதினான்கு லோகங்களிலும் வியாபித்துள்ள குருமகாரத்தினங்களுடைய பாதாரவிந்தந்தனிலே சரணாகி ஆகியதற்கு ஒப்பாகுமல்லவா? இன்றைய குருப்புகழ் மூலமாக அப்படியான தொரு பிரார்த்தனையைச் செய்வோமே. எங்கும் எதிலும் சாயப்பா வியாபித்திருக்கிறார். ஓம் த்ரீ சாய்ராம். двадцять п'яте березня дві тисячі двадцять п'ятого року நேசமுடன் விஜயராக. ஓம் த்ரீ சாய்ராம்.
சாய்பாபா உபதேசித்த பொன்மொழிகள். விசுவாசம் நிறைந்த இதயத்துடன் என்னை நினைத்தால் போதும். சுயநலம் கருதாது என்னை வழிபடுங்கள். எல்லா மங்களங்களும் விளையும். நம் சாய் அப்பாவின் கருணைக் கடைக்கண் பார்வைப்பட்டாலே போதுமே. இவ்வுலக இகபர சுகங்களிலிருந்தும் பந்தங்களிலிருந்தும் நாம் கரை சேரலாம். கற்பக விருட்சத்தின் நிழலிலே இருந்து தவம் செய்தால் வேண்டிடும் வரங்களைப் பெற்றிடலாம் என்பதாகத்தானே நம் இதிகாச புராணங்கள் வாயிலாக அறிகின்றோம். அப்படியான கற்பக விருட்சத்திற்கு ஈடான ஒரு திருவடி இந்த கலிகாலத்திலே நமக்கு கிடைத்திருக்கிறது என்றால் அது நம் சாய்நாதன் திருவடிதானே. அந்த திருவடியிலே வீழ்ந்து சரணாகதியாகி பிரார்த்திப்பது என்பது இவ்வுலகு மட்டுமன்றி ஈரேழு பதினான்கு லோகங்களிலும் வியாபித்துள்ள குருமகாரத்தினங்களுடைய பாதாரவிந்தந்தனிலே சரணாகி ஆகியதற்கு ஒப்பாகுமல்லவா? இன்றைய குருப்புகழ் மூலமாக அப்படியான தொரு பிரார்த்தனையைச் செய்வோமே. எங்கும் எதிலும் சாயப்பா வியாபித்திருக்கிறார். ஓம் ஸ்ரீ சாய்ராம். двадцять п'яте березня дві тисячі двадцять п'ятого року Несамудан விஜயராக. ஓம் ஸ்ரீ சாய்ராம். சாய்பாபா உபதேசித்த பொன்மொழிகள். விசுவாசம் நிறைந்த இதயத்துடன் என்னை நினைத்தால் போதும். சுயநலம் கருதாது என்னை வழிபடுங்கள். எல்லா மங்களங்களும் விளையும். நம் சாய் அப்பாவின் கருணைக் கடைக்கண் பார்வைப்பட்டாலே போதுமே. இவ்வுலக இகபர சுகங்களிலிருந்தும் பந்தங்களிலிருந்தும் நாம் கரை சேரலாம். கற்பக விருட்சத்தின் நிழலிலே இருந்து தவம் செய்தால் வேண்டிடும் வரங்களைப் பெற்றிடலாம் என்பதாகத்தானே நம் இதிகாச புராணங்கள் வாயிலாக அறிகின்றோம். அப்படியான கற்பக விருட்சத்திற்கு ஈடான ஒரு திருவடி இந்த கலிகாலத்திலே நமக்கு கிடைத்திருக்கிறது என்றால் அது நம் சாய்நாதன் திருவடிதானே. அந்த திருவடியிலே வீழ்ந்து சரணாகதியாகி பிரார்த்திப்பது என்பது இவ்வுலகு மட்டுமன்றி ஈரேழு பதினான்கு லோகங்களிலும் வியாபித்துள்ள குருமகாரத்தினங்களுடைய பாதாரவிந்தந்தனிலே சரணாகி ஆகியதற்கு ஒப்பாகுமல்லவா? இன்றைய குருப்புகழ் மூலமாக அப்படியான தொரு பிரார்த்தனையைச் செய்வோமே. எங்கும் எதிலும் சாயப்பா வியாபித்திருக்கிறார். ஓம் ஸ்ரீ சாய்ராம். двадцять п'яте березня дві тисячі двадцять п'ятого року Несамудан விஜயராகவன். ஓம் ஸ்ரீ சாய்ராம். சாய்பாபா உபதேசித்த பொன்மொழிகள். விசுவாசம் நிறைந்த இதயத்துடன் என்னை நினைத்தால் போதும். சுயநலம் கருதாது என்னை வழிபடுங்கள். எல்லா மங்களங்களும் விளையும். நம் சாய் அப்பாவின் கருணைக் கடைக்கண் பார்வைப்பட்டாலே போதுமே. இவ்வுலக இகபர சுகங்களிலிருந்தும் பந்தங்களிலிருந்தும் நாம் கரை சேரலாம். கற்பக விருட்சத்தின் நிழலிலே இருந்து தவம் செய்தால் வேண்டிடும் வரங்களைப் பெற்றிடலாம் என்பதாகத்தானே நம் இதிகாச புராணங்கள் வாயிலாக அறிகின்றோம். அப்படியான கற்பக விருட்சத்திற்கு ஈடான ஒரு திருவடி இந்த கலிகாலத்திலே நமக்கு கிடைத்திருக்கிறது என்றால் அது நம் சாய்நாதன் திருவடிதானே.
அந்த திருவடியிலே வீழ்ந்து சரணாகதியாகி பிரார்த்திப்பது என்பது இவ்வுலகு மட்டுமன்றி ஈரேழு பதினான்கு லோகங்களிலும் வியாபித்துள்ள குருமகாரத்தினங்களுடைய பாதாரவிந்தந்தனிலே சரணாகி ஆகியதற்கு ஒப்பாகுமல்லவா? இன்றைய குருப்புகழ் மூலமாக அப்படியான தொரு பிரார்த்தனையைச் செய்வோமே. எங்கும் எதிலும் சாயப்பா வியாபித்திருக்கிறார். ஓம் த்ரீ சாய்ராம். двадцять п'яте березня дві тисячі двадцять п'ятого року. Несамудан விஜயராகவன். ஓம் த்ரீ சாய்ராம். சாய்பாபா உபதேசித்த பொன்மொழிகள். விசுவாசம் நிறைந்த இதயத்துடன் என்னை நினைத்தால் போதும். சுயநலம் கருதாது என்னை வழிபடுங்கள். எல்லா மங்களங்களும் விளையும். நம் சாய் அப்பாவின் கருணை கடைக்கண் பார்வைப்பட்டாலே போதுமே. இவ்வுலக இகபர சுகங்களிலிருந்தும் பந்தங்களிலிருந்தும் நாம் கரை சேரலாம். கற்பக விருட்சத்தின் நிழலிலே இருந்து தவம் செய்தால் வேண்டிடும் வரங்களை பெற்றிடலாம் என்பதாகத்தானே நம் இதிகாச புராணங்கள் வாயிலாக அறிகின்றோம். அப்படியான கற்பக விருட்சத்திற்கு ஈடான ஒரு திருவடி இந்த கலிகாலத்திலே நமக்கு கிடைத்திருக்கிறது என்றால் அது நம் சாய்நாதன் திருவடிதானே. அந்த திருவடியிலே வீழ்ந்து சரணாகதியாகி பிரார்த்திப்பது என்பது இவ்வுலகு மட்டுமன்றி ஈரேழு பதினான்கு லோகங்களிலும் வியாபித்துள்ள குருமகாரத்தினங்களுடைய பாதாரவிந்தந்தனிலே சரணாகி ஆகியதற்கு ஒப்பாகுமல்லவா? இன்றைய குருப்புகழ் மூலமாக அப்படியான தொரு பிரார்த்தனையைச் செய்வோமே. எங்கும் எதிலும் சாயப்பா வியாபித்திருக்கிறார். ஓம் த்ரீ சாய்ராம். двадцять п'яте березня дві тисячі двадцять п'ятого року. Несамудан விஜயராகவன். ஓம் த்ரீ சாய்ராம். சாய்பாபா உபதேசித்த பொன்மொழிகள். விசுவாசம் நிறைந்த இதயத்துடன் என்னை நினைத்தால் போதும். சுயநலம் கருதாது என்னை வழிபடுங்கள். எல்லா மங்களங்களும் விளையும். நம் சாய் அப்பாவின் கருணை கடைக்கண் பார்வைப்பட்டாலே போதுமே. இவ்வுலக இகபர சுகங்களிலிருந்தும் பந்தங்களிலிருந்தும் நாம் கரை சேரலாம். கற்பக விருட்சத்தின் நிழலிலே இருந்து தவம் செய்தால் வேண்டிடும் வரங்களை பெற்றிடலாம் என்பதாகத்தானே நம் இதிகாச புராணங்கள் வாயிலாக அறிகின்றோம். அப்படியான கற்பக விருட்சத்திற்கு ஈடான ஒரு திருவடி இந்த கலிகாலத்திலே நமக்கு கிடைத்திருக்கிறது என்றால் அது நம் சாய்நாதன் திருவடிதானே. அந்த திருவடியிலே வீழ்ந்து சரணாகதியாகி பிரார்த்திப்பது என்பது இவ்வுலகு மட்டுமன்றி ஈரேழு பதினான்கு லோகங்களிலும் வியாபித்துள்ள குருமகாரத்தினங்களுடைய பாதாரவிந்தந்தனிலே சரணாகி ஆகியதற்கு ஒப்பாகுமல்லவா? இன்றைய குருப்புகழ் மூலமாக அப்படியான தொரு பிரார்த்தனையைச் செய்வோமே. எங்கும் எதிலும் சாயப்பா வியாபித்திருக்கிறார். ஓம் த்ரீ சாய்ராம். двадцять п'яте березня дві тисячі двадцять п'ятого року. Несамудан விஜயராகவன்.